அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் போதும், வெளியில் சொல்ல முடியாத மனவேதனையில் தவிக்கும் போதும் இந்த தெய்வத்திடம் போய் உன் குறைகளை சொல்லு. நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடிவரும் இந்த தெய்வத்தை நீ நினைத்தாலே போதும், உன் பிரச்சனையெல்லாம் தீரும். அது என்ன தெய்வம், எப்படி வழிபடணும், எப்படி நினைக்கணும், எப்படி வேண்டணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உதவி செய்ய விரும்பினால், உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள். இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்களில் ஒரு சிறிய தொகையை ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது உங்கள் ஏழு தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும், கர்ம வினை நீங்கும். மேலும் தகவலுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தீராத ஒரு மனக்குழப்பத்தில் இருப்பாங்க. நம்ம பிரச்சனையை யார்கிட்ட சொல்கிறது, எப்படி தீர்க்கிறது, நம்ம பிரச்சனை எப்போ தான் தீரும், நம்ம பிரச்சனைக்கு தீர்வு தான் என்ன, எவ்வளவு நாள் தான் நாம் இப்படி கஷ்டப்பட போகிறோம். அது எதுவாகனாலும் இருக்கலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை வேலை செய்கிற இடத்துல பணியிடத்தில் ஏற்படக்கூடிய பணிச்சுமைகள், அங்கே ஏற்படக்கூடிய சொல்ல முடியாத பிரச்சனைகள்னு நிறைய பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திச்சிட்ருக்கிறவங்க மனவேதனையில் இருக்கீங்களா? தினம்தோறும் வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு முன்னாடியும், வீட்டுக்குள்ளே வந்ததும், காலை எழுந்ததும், தூங்குறதுக்கு முன்னாடியும் மனதார உங்கள் குலதெய்வத்தை நினையுங்கள். எப்படி நினைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமைதியான சுத்தமான இடத்துல அமர்ந்துக்கோங்க. பூஜை அறையில தான் அமரணும்னு கூட கிடையாது. அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்துட்டு உங்கள் மனசில் உங்களுக்கு என்ன பிரச்சனையெல்லாம் இருக்குது, அது எப்படியெல்லாம் தீரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு தாயிடம் முறையிடுவது போல் உங்கள் குலதெய்வத்திடம் முறையிடுங்கள். குலதெய்வம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புராண கதைகளின் படி வரக்கூடிய தெய்வங்கள் அல்ல. நம்ம கூடவே வாழ்ந்து இருந்த நம் முன்னோர்கள் தான் குலதெய்வமாக நமக்காக இருக்காங்க. அதனால் நீங்கள் அவங்கள நினைச்சாலே போதும். நினைக்கும் போது மனதார மனம் உருகி நீங்கள் நினச்சி என் பிரச்சனையெல்லாம் தீரணும், என் மன வேதனை தீரணும், யார்கிட்ட போய் என் பிரச்சனையை சொல்லுவேன், இது தீர்வதற்கு நீ தான் என் கூடவே துணை நிற்கணும் அப்படின்னு மட்டும் வேண்டிக்கோங்க. குலதெய்வமே நீயே என் கூட துணை நிற்கணும். குலதெய்வத்தோட பெயர் தெரியும்னா பெயர் சொல்லி என் கூட துணை நின்றால் போதும்னு சொல்லுங்க. குலம் காக்கும் தெய்வமான குலதெய்வம் உங்க கூடவே நின்று உங்களை வழிநடத்தும்.
நீங்கள் குலதெய்வத்தை இப்போ நான் சொன்ன இந்த நேரத்தில் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலுமே நினைக்கலாம். ஆனால் குறிப்பிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் நினைக்கும் போது, இப்போ காலையில் எழுந்தவுடனே நினைக்கிறீங்கன்னா அன்றைய வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சுலபமாக முடியும். வெளியில் போகும்போது நினைக்கிறீங்க அப்படின்னா வெளியில் போகும்போது நிலைவாசலில் தொட்டு கும்பிட்டு நினச்சிட்டு போனீங்கன்னா காரிய தடைகள் எல்லாமே நீங்கும். அது மாதிரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நினைக்கும் போது மன நிம்மதி உண்டாகும். இப்போ நான் சொன்ன இந்த சூட்சமத்தை குலதெய்வத்தை அழைத்து என் கூட வந்து நில்லுன்னு மட்டும் நீங்கள் குலதெய்வத்திட்ட வேண்டி பாருங்கள். உங்கள் குறைகள் எல்லாமே நிச்சயமாக தீருங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் குலதெய்வத்தை தினம்தோறும் நினைத்து வழிபடுங்கள் போதும், உங்கள் குறைகள் எல்லாம் நிச்சயமாக தீரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் குலதெய்வத்தின் அருளாலும் முன்னோர்களின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.